வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டரில் வந்தால் போதுங்க. தார் ரோடு பேஸில் ஒரு நாலரை ஏக்கர் தென்னந்தோப்பு லொக்கேட்டாக இருக்குது. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. இதுதான் அந்த பூமிங்க. பூமி சுற்றி ஃபென்சிங் இருக்குது. முன்னாடி என்ட்ரன்ஸில் கேட்டு போட்டு வச்சுருக்குறாங்க. வந்ததுமே பார்த்துட்டிங்கன்னா ஜலமூலையில் பூமிக்கு வாஸ்துப்படி உங்களுக்கு கிணறு இருக்குதுங்க. கிணத்துல பார்த்துட்டிங்கன்னா தண்ணி மேலாள் இருக்குது. தண்ணி நல்ல தண்ணி உள்ள ஏரியா, தண்ணி பற்றாக்குறை இல்லாத ஏரியாங்க. வாட்டர் லெவல் அதிகம் உள்ள ஏரியா. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா தென்னை மரம் இன்னும் சின்ன மரம் தானுங்க. ஒரு பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கு உள்ளதாக இருக்குது தென்னை மரத்துக்கு. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இன்னும் கீழால் இருக்குதுங்க. வாங்கி நீங்கள் வச்சுக்கிற பர்பஸ்க்கு சூட்டபுள் ஆகுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பூமிக்கு தனி போரு, கிணறு, சர்வீஸ் எல்லாமே தனியாக வந்துடுங்க. மரம் இன்னும் சின்ன மரம். எங்கிட்ட நிறைய பேர் வந்து பூமி பார்த்தவங்க சொன்னதெல்லாம் மரம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா இன்னும் சின்ன வயசு மரத்தோடு இருக்குதுங்க. பூமி நூறு சதவீதம் வாஸ்துப்படி வந்துடுங்க. ஏரியா நாலரை ஏக்கர் இருக்குதுங்க. பக்கத்துலேயே குட்டையும் மூடுது. அதனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை தண்ணிக்கு. குடிமங்கலம் ரீஜியனில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது லட்சத்துக்கு கம்மியாக தர மாட்டேங்கிறாங்க. ஆனால் இது குடிமங்கலத்துலேருந்து கொஞ்சம் உள்ளே வந்தால் போதுங்க. நாலரை ஏக்கர் ஏக்கரை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்துட்டிங்கன்னா ஐம்பது லட்சம் தான் சொல்கிறாங்க. அதுலேருந்து குறைச்சி பேசிக்கலாங்க. தார் ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்குது. இந்த பூமியை பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குற, அது கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.